யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் பெருமையோடும் பெருமகிழ்வோடும் இந்த நிகழ்விலே பங்கெடுக்கின்றோம். 100வது கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இது அமைகின்றது. எமக்கு நீங்கள் வழங்கும் ஒத்துழைப்பு நாங்கள் மகிழ்ச்சியோடு எங்களுடைய ஒளிபரப்பு பணிகளை முன்னெடுக்க உதவியாக இருக்கும். முதலிலே கடந்த கேள்வி பதில் 98ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 8/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை அம்சங்கள் எவை என்று திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு. அன்பு, நம்பிக்கை, எதிர்நோக்கு. இரண்டாவது கேள்வி, 8/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட புதிய ஆயரின் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு எங்கே எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மடுத்திருப்பதியில் பிப்ரவரி மாதம் 22ஆம் திகதி. மடுத்திருப்பதியில் பிப்ரவரி மாதம் 22ஆம் திகதி. மூன்றாவது கேள்வி, 8/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை அரசியல்வாதிகள் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று பேராயர் மல்கம் ரஞ்சித் கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இரக்கம், நல்லிணக்கம், மனிதநேயம். இரக்கம், நல்லிணக்கம், மனிதநேயம். நான்காவது கேள்வி, 8/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசியார் அவர்கள் பிறந்த நாளின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 150வது ஆண்டு. 150வது ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, 8/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இவ்வருடம் கச்சதீவு புனித அந்தோணியார் திருத்தல யாத்திரை எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பங்குனி மாதம் 14, 15. பங்குனி மாதம் 14, 15. ஆறாவது கேள்வி, 8/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மயிலிட்டி புனித காணிக்கை மாதா ஆலயத்தில் எத்தனை வருடங்களுக்கு பின் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 13 வருடங்களுக்கு பின். 13 வருடங்களுக்கு பின். ஏழாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சாவகச்சேரி புனித லூர்து அன்னை புதிய ஆலயத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். எட்டாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி பல்லவராயன்கட்டு புனித டொன்பொஸ்கோ நிறுவனத்தின் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். ஒன்பதாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த அன்பு கன்னியர் சபையின் முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி லூசியா யாக்கோப்பு. அருட்சகோதரி லூசியா யாக்கோப்பு. பத்தாவது கேள்வி, 8.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருச்சிலுவை கன்னியர் சபையின் புதிய மாகாண தலைவராக தெரிவு செய்யப்பட்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி மனப்பு பவுலீனா. அருட்சகோதரி மனப்பு பவுலீனா. 11வது கேள்வி, பவுல் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட இடம் எது? இதற்குரிய சரியான விடை தமஸ்குவிற்கு செல்லும் வழியில். தமஸ்குவிற்கு செல்லும் வழியில். 12வது கேள்வி, பவுல் எழுதிய திருமுகங்கள் எத்தனை? இதற்குரிய சரியான விடை 13. 13. மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம். ஏ ஜனனி புனித மரியன்னை பேராலயம். ஏ ஜனனி புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி புனித மரியன்னை பேராலயம். எஸ் டயனி புனித மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626 719. 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 100ற்கான கேள்விகளை பெருமையோடு உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை சிகிச்சை பெற்று வரும் மருத்துவமனை எது என்று தெரிவிக்கப்பட்டது.
இரண்டாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் MANNAR மறைமாவட்ட புதிய ஆயரின் திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் சபையின் உயர் மகாநாடு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமலமரி தியாகிகள் துறவற சபையின் சட்டமும் ஒழுங்கும் திரு அவையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் 150வது ஆண்டு நிகழ்வு தொடர்பான கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்கள் எத்தனை நூல்களை அச்சேற்றினார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் ஆயரை சந்தித்த பிரான்ஸ் நாட்டின் தகவல் ஆவணங்கள் மற்றும் ஆராய்ச்சி பிரிவின் உபதலைவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் மற்றும் அடைக்கல அன்னையாலய மறையாசிரியர்களுக்கான ஒன்று கூடல் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் உருத்திரபுரம் புனித வின்சென்ட் போல் சபை வருடாந்த கூட்டத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 22.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாலைதீவு புனித அந்தோனியார் யாத்திரைத்தல திருவிழா எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, இறைமகன் இயேசு அழைத்த முதல் திருத்தூதர் யார்? 12வது கேள்வி, தவக்காலத்தில் கடைபிடிக்கப்படும் சுத்த போசன மற்றும் ஒரு சந்தி நாட்கள் எவை? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை வருகின்ற புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். 074 1626 719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் மகிழ்வோடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.